Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய காலை வணக்கம். ஸ்ரீ குமரகுருபரர் அருளிச் செய்த மதுரை மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழில் இன்று நாம் காண இருப்பது நீராடல் பருவத்தின் இரண்டாவது பாடல். முதலில் வருவது அன்னைக்கான வாழ்த்துப் பாடல். அரசாள வந்தே நீ அறம் காத்தாய், அன்பாலே அருள் சுரந்தாய், திரிசூலம் திக்கெட்டும் திசை காக்க திறம் காத்தாய் தினம் காத்தாய், முரசொலிக்கும் முடிவேந்தர் குடி காத்தாய், முக்கூடல் முடி காத்தாய், சிரசாலே நான் உந்தன் சீரடிகள் தினம் வணங்கும் சிவஞானமே. தொடர்வது நீராடல் பருவத்தின் இரண்டாவது பாடல். நிறை பொங்கிடும் செங்கை வெள்வலை கலிப்ப, நகை நிலவு விரி பவளம் வெளிர, நீலக் கருங்குவளை செங்குவளை பூப்ப, அரல் நெறிகுழல் கற்றைச் சரிய, திரை பொங்கு தன்னம் துறை குடைந்து ஆடுப, செழும் தரங்கக் கங்கை நுண் சிறு திவலையா பொங்கும் ஆனந்தமா கடல் திளைத்து ஆடுகின்றது ஏய்ப்ப, கரை பொங்கு மறிதிரை கையால் தடம்பனை கழனியில் கன்னியர் முலை களபக் குழம்பை கரைத்துவிட்டு அள்ளல் கருஞ்சேறு செஞ்சேரதாய் விரை பொங்கிட துங்க வேகவதி பொங்கு புது வெள்ள நீர் ஆடியருளே. விடை கொடியவர்க்கு ஒரு கயல் கொடி கொடுத்த கொடி வெள்ள நீர் ஆடியருளே. தொடர்வது பாடலின் தெளிவுரை. செக்கச் சிவந்த கைகளில் வரிசையாக அணிந்த வெண்ணிறச் சங்கு வளையல்கள் ஒலி செய்ய, புன்னகை புரியும் ஒளி வீசித் திகழும் பவழம் போல் சிவந்த உதடு வெளுக்கவும், கருநீலக் குவளை மலர் போன்ற கண்கள் சிவந்து செங்குவளை மலராகவும், கருமணல் கூந்தல் சரியவும், அலை பெருகி வரும் குளிர்ந்த நீராடு துறையில் முங்கிக் குளித்து நீராடுவதும், பேரலை எழும் கங்கை நதி சின்னஞ்சிறு துளியாய் பொங்கும் பேரானந்த பெருவெள்ளப் பெருங்கடலான சிவபெருமான் சடைமுடிக்குள் அடங்கிக் கிடப்பது போலிருக்கும். பாயும் நீர் எழுந்து பொங்கி அலைக்கரங்கள் நீட்டிக் கரைகளில் மோதும் வளம் நிறைந்த மருத நில வயல்களில் உழவர் மகளிர் மார்பில் பூசிய சந்தன குழம்பை கரைத்துவிட வயலில் உள்ள கரும் சேறு சிவந்த சேராகி வாசம் உடையதாக்கும். வைகை ஆற்றில் பொங்கும் புது புனலில் நீராடி அருள்க. இடபக்கொடி உடைய இறைவர்க்கு ஒரு கயல் கொடி தந்த மீனாட்சி தாயே வெள்ள நீராடி அருளே.
பெண்கள் நீராடும் நேர்த்தி, மருதநில மகளிர் மார்பில் பூசிய சந்தனம் நாற்றவயல் சேற்றையும் நறுமணம் உடையதாகச் செய்யும் என்கின்ற புலமை நலம், பாடல் வளம் மிகவும் ரசிக்கத்தக்கது. தொடர்வது பாடலின் கடினமான சொற்களுக்கான பொருள். நிரை வரிசை, கலிப்ப ஒலிக்க, அறல் நெறி கருமணல் போன்ற, தரங்கம் அலை, திவலை துளி, பனை மருதநிலம், கழனி வயல், களபம் சந்தனம், அள்ளல் சேறு, விரை வாசம், விடை காளை. தொடரும் நேரம் இயலாய் வந்த இப்பாடலை செவிகள் இசையாய் நுகரும் நேரம்.
நிறை பொங்கிடும் செங்கை வெள்வலை களிப்ப, நிறை பொங்கிடும் செங்கை வெள்வலை களிப்ப, நகை நிலவு விரி பவழம் வெளிர, நகை நிலவு விரி பவழம் வெளிர, நீலக்கருங்குவளை செங்குவளை பூப்ப, அறல் நெறி குழல் கற்றை சரிய, நீலக்கருங்குவளை செங்குவளை பூப்ப, அறல் நெறி குழல் கற்றை சரிய. திரை பொங்கு தன்னந்துறை குடைந்து ஆடுவ, திரை பொங்கு தன்னந்துறை குடைந்தாடுவ, செழுத்தரங்க கங்கை செழுத்தரங்க கங்கை நுண்சிறு திவலையாய் நுண்சிறு திவலையாய் பொங்கும் ஆனந்தமாக்கடல் திளைத்தாடுகின்றது ஏய்ப்ப. நுண்சிறு திவலையாய் பொங்கும் ஆனந்தமாக்கடல் திளைந்தாடுகின்றது ஏய்ப்ப. கரை பொங்கு மறுதிரை கையால் தடம்பனை, கரை பொங்கு மறுதிரை கையால் தடம்பனை, கழனியில் கன்னியர் முறை கழனியில் கன்னியர் முளை களபக்குழம்பை கரைத்து விட்டு அல்லல் களபக்குழம்பை கரைத்து விட்டு அல்லல் கடுஞ்சேறு செஞ்சேரதாய் கருஞ்சேறு செஞ்சேரதாய் விரை பொங்கிடத் துங்க வேகவதி பொங்கு விரை பொங்கிடத் துங்க வேகவதி பொங்கு புதுவெள்ள நீராடி அருளே புதுவெள்ள நீராடி அருளே. விடை கொடியவர்க்கு ஒரு கயல் கொடி கொடுத்த கொடி விடை கொடி அவர்க்கு ஒரு கயல் கொடி கொடுத்த கொடி வெள்ள நீராடி அருளே வெள்ள நீராடி அருளே வெள்ள நீராடி அருளே.
மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழை தொடர்ந்து வருவது நக்கீரனை கரையேற்றிய படலம் என்ற திருவிளையாடலாகும். இறைவனான புலவனார் நெற்றிக்கண்ணை திறந்து காட்டிய போதும் இறைவனே ஆயினும் உமது பாடல் குற்றமுடையதே என்று வாதிட்ட நக்கீரனை சொக்கநாதர் தன்னுடைய நெற்றிக்கண்ணால் எரித்தார். வெப்பம் தாழாமல் நக்கீரன் பொற்றாமரை குளத்தில் சென்று அழுந்தினான். நக்கீரனை காணாமல் ஏனைய சங்கப் புலவர்களும் செண்பக பாண்டியனும் துயரத்தில் ஆழ்ந்தனர். நக்கீரன் இல்லாத இச்சபை அரசனில்லாத நாடு போன்றும், நடுநாயக மணி இல்லாத கண்டிகை போன்றும், ஞானமில்லாத கல்வி போன்றும் இருப்பதாக சங்கப் புலவர்கள் கருதினர். இறைவன் என்று தெரிந்தும் அவருடன் வாதிட்டதால் இந்நிகழ்வு நேர்ந்ததோ? இதனை எப்படி தீர்ப்பது என்று அவையோர் மனம் கலங்கினர். வெள்ளி மலையான கைலையை தூக்க முயன்ற ராவணனின் தோள்கள் வருந்தும்படி தன் காலால் அழுத்தி பின் அவனிடம் அன்பு கொண்டு வாளும் தேரும் பரிசளித்தவர் இறைவனான சிவபெருமான். ஆதலால் சொக்கநாதரை சரணடைந்தால் நக்கீரரை திரும்பப் பெறலாம் என்று எண்ணி அனைவரும் சோமசுந்தர கடவுளை வழிபாடு செய்ய கோவிலுக்குள் சென்றனர். சோமசுந்தர கடவுளை பலவாறு போற்றி வழிபாடு நடத்தினர். ஐயனே, செருக்கினால் அறிவு இழந்த நக்கீரனின் பிழையை பொறுத்து அருளுக என்று வேண்டினர். சொக்கநாதர் அங்கையர்கண்ணி அம்மையுடன் பொற்றாமரை குளத்தில் எழுந்தருளினார். முன்னர் அடல் கண்ணால் நோக்கிய இறைவனார் தற்போது அருட்கண்ணால் நோக்க நீரில் அழுந்தி கிடந்த நக்கீரன் மீண்டு எழுந்தான். பின்னர் நக்கீரர் இறைவனார் மீது கைலை பாதி காளத்தி பாதி என்ற அந்தாதி பாடலை பாடினார். கோப பிரசாதம் மற்றும் திருவெழு கூற்றிருக்கை ஆகிய பாமாலைகளை இறைவனார் மீது பாடினார். ஏனைய புலவர்களும் இறைவனார் மீது கவிதாஞ்சலி பாடினர். இவற்றையெல்லாம் செவிமடுத்த இறைவனார் கீரனை கைப்பிடித்து பொற்றாமரை குளத்தில் இருந்து கரையேற்றினார். நீ முன் போலவே உன்னை மதித்த புலவர் கூட்டத்திற்கு நடுவில் தங்குவாயாக என்று கூறி மறைந்தருளினார். நக்கீரனும் மற்றைய புலவர்களும் சங்க மண்டபத்தின் முன் கட்டித் தொங்கியிருந்த பொற்கிழியை அறுத்து தருமியிடம் கொடுத்தனர். மேலும் பாண்டியனை கொண்டு பல வரிசைகள் கொடுக்கச் செய்தனர். செண்பக பாண்டியன் நாள்தோறும் சொக்கநாதரையும் அங்கையர்கண்ணி அம்மையையும் வழிபட்டு பல திருப்பணிகள் செய்து சிவமே பொருள் என்று துணிந்த உள்ளன்பினோடு இனிது வாழ்ந்து நல்லாட்சி செய்து வந்தான். நாளையும் ஐயனின் திருவிளையாடல் தொடரும். நீராடல் பருவத்தின் இரண்டாவது பாடலை இயலாகவும் இசையாகவும் அனுபவித்து ஐயனின் திருவிளையாடலையும் செவிமடுத்த உங்கள் அத்துணை பேருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளை சந்திப்போம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.